அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் பிளவுபடுகிறதா அதிமுக? செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில அதிமுக ஒரு அணியா பிரிஞ்சு போய் ஏற்கனவே இருக்க ஓபிஎஸ் அணியோட இணைய போறதா ஏற்கனவே ஒரு தகவல் வந்துருந்துச்சு. ஆனா இப்போ வேலுமணி அவர்கள் தலைமையில இன்னொரு அணியை பிரிய போறதா சொல்றாங்க. உண்மையிலே அதிமுக என்னதான் நடக்குது, இதுக்கு பிரச்சனைக்கான காரணம் என்னதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் என்ற இரட்டை தலைமையின் கீழ் இயங்கி வந்த அதிமுக இபிஎஸ் அவர்களோட தலைமையில ஒரே அணியா இணைஞ்சது. அப்போதே முன்னாள் முதல்வர் திரு ஓபிஎஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா கூட்டணியில் இருந்த பாஜகவையும் கழட்டி விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை தனித்தே சந்திச்சது அதிமுக. அப்போதே கட்சிக்குள்ள ஒரு சிலர் பாஜகவுடன் கூட்டணி தொடர வேண்டும் என்றும் ஒரு சிலர் தொடர வேணாம் என்று சொல்லப்பட்ட நேரத்துல பெரும்பான்மையான தொண்டர்களோட கருத்தை கேட்ட திரு இபிஎஸ் அவர்கள் பாஜகவை துரத்தி விட்டு தனி அணியாக அமைத்து போட்டியிட்டார். முக்கியமாக வேட்பாளர் தேர்வுல கூட மாவட்ட செயலாளர்களோட கருத்தை கேட்காம தனிச்சையா திரு எடப்பாடி அவர்கள் முடிவெடுத்ததாகவே சொல்லப்படுது. அப்போதே சில புகைச்சல்கள் இருந்தாலுமே எலெக்ஷன் முடியும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட எது விளைவுகளை நம்ம தேர்தல் பிரச்சாரத்திலே பார்க்க முடிஞ்சது. நிறைய சீனியர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரலன்னு கண்கூடாவே தெரிஞ்சது. இந்த சூழ்நிலையில தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் தனி அணி பிரிஞ்சு ஓபிஎஸோட இணைய போறதா ஒரு தகவல் வந்த நேரத்துல ரெண்டு நாட்கள் அமைதியா இருந்த செங்கோட்டையன் ரெண்டு நாள் கழிச்சு தான் அதுக்கு மறுப்பே சொல்றாரு. ஆனா மறுப்பு சொல்லும் போது கூட என்ன சொன்னார்னா, இந்த கட்சிக்கு நான் எப்போதும் உண்மையா இருப்பேன்னு சொன்னாரே தவிர எடப்பாடி அவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டேன் எடப்பாடி அவர்கள் பேரையுமே அவர் சொல்லலன்னு தான் முக்கியமான விஷயம். இப்படி பட்டும் படாம இவர் சொன்ன மறுப்பால ஏற்கனவே இவர் மேல இருந்த சந்தேகம் இப்ப இன்னும் கொஞ்சமே அதிகமா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வேலுமணி அவர்களும் தனி அணி பிரிஞ்சு போக போறதா சொல்லப்படுது. வேலுமணி அவர்கள் கொங்கு மண்டலத்துல அசைக்க முடியாத சக்தியா இருப்பவர். கொங்கு மண்டலத்துல யார் வெற்றி பெறினாலும் வேலுமணியோட தயவு இல்லாம முடியாது என்பது திரு இபிஎஸ் அவர்களுக்குமே தெரியும். இப்படி இருக்க நிலைமையில திரு வேலுமணி அவர்களும் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு ஆசைப்படுறதா ஒரு தகவல் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னது தெரியல. முக்கியமாக சமீபத்தில் திரு எடப்பாடி அவர்களோட பிறந்தநாள் சேலத்துல கொண்டாடப்பட்டுச்சு. அதுல திரு வேலுமணி அவர்களோ, செங்கோட்டையன் அவர்களோ, சி வி சண்முகம் அவர்களோ, முனுசாமி அவர்களோ யாருமே கலந்துக்கலன்றது முக்கியமான விஷயம். எடப்பாடியோட பிறந்த நாள்ல எந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவரும் கலந்துக்காததே அதிமுகவில் நிச்சயமா ஒரு பிரச்சனை இருக்குன்னத பூதாகரமாக காட்டிவிட்டது. சரி, திடீர்னு அதிமுகக்குள்ள எதுக்கு இப்படி ஒரு கலக குரல் எழுப்பப்படுதுன்னு விசாரிச்சா முக்கியமான காரணமா சொல்லப்படுது எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடு. அதாவது போல்டா எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாரு, யார் மேலேயும் தைரியமா நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, பயப்படுறாருன்னு தொண்டர்கள் பகிரங்கமா குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சோ இவர் நடவடிக்கை இப்படி எடுக்க தயங்கறதுனால தேர்தலை சரியா வேலை செய்யாதவங்க இன்னுமே ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க, கட்சிக்கு கட்டுப்படலை, கட்சியை வளர்க்கவும் பாடுபடலன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இபிஎஸ் அவர்கள் மேல வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இபிஎஸோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது திமுக மற்றும் பாஜகவோட பொய் பிரச்சாரம், அதிமுகவை சீர்குலைக்கணும், அதிமுக உடைக்கணுன்றதுக்காக இது போன்ற வதந்திகளை பரப்பி விடுறாங்க, இதுல ஒரு துளி கூட உண்மையே இல்லை, எடப்பாடி அவர்கள் தலைமையில கீழே அதிமுக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி நாங்க பெற போறோம், எடப்பாடி என்ற ஆளுமை நிரூபிக்க போறாருன்னு சொல்றாங்க. எது எப்படியோ ஜூன் நான்காம் தேதி பெற ரிசல்ட்ல அதிமுக ரெண்டாம் இடம் பிடிக்காம மூன்றாம் இடம் பிடிச்சு பாஜக ரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா அதிமுக பிளவுபடுவதை யாராலையும் தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.